ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்மளுடைய ஜானகியை வந்து வீட்டை விட்டு துரத்திடுறதுனால கொஞ்சம் கூட அந்த கார்த்திக்கு ஃபீலிங்ஸ் அப்படின்ற ஒன்று இல்லவே இல்லை. ஏன்னா அவருக்கு வந்து இப்போதைக்கு அந்த ஜானகியை பற்றி எந்த கவலையும் எந்த ஃபீலிங் எதுவுமே இல்லாத காரணமே இந்த அஞ்சலி தான். இந்த அஞ்சலி இருபத்தி நாலு மணி நேரம் அவளை பற்றி மட்டும்தான் நினைக்கணும். அவளுடைய சுயநலத்துக்காக அவளை பற்றி மட்டும்தான் அவள் யோசிக்கிறாளே தவிர மற்றபடி வயசானவங்க வீட்டை விட்டு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துளி கூட அவளை கவலை இல்லை. அதை பற்றி நினைக்கிற நம்ம கார்த்தியும் அதை பற்றி நினைக்கவே விட மாட்டேங்கிறானா. இவ்வளோ பெரிய ராட்சசியாக இருப்பாள். கொஞ்ச நாள் பொறுங்க, கொஞ்சமே நாள் பொறுங்க, இவளோட சுயரூபம் தெரிஞ்சு கண்டிப்பாக கார்த்தி இவளை அடித்து துரத்திட்டு இவ அண்ணா, அண்ணி, அம்மா, அப்பா, தங்கச்சி அப்படின்னு சொல்லிட்டு இவரோட ஃபேமிலியோட கண்டிப்பாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்க தான் போகுது. அந்த நாள் ரொம்ப தூரத்தில் இல்லை, கொஞ்சம் கிட்டேயே தான் இருக்குது. ஏன்னா இவளுடைய பணத்தாசை அவருக்கு நல்லா தெரியும்ல. அதனால் கண்டிப்பாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உங்களை பற்றின உண்மையை புரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக அவளை வெளியே துரத்த போகிறாரு. அது வரையும் இவளுக்கு ஆடுற ஆட்டத்தை பார்த்து தான் வேறு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்காரு. அதுக்கப்புறமா இன்றைக்கி பார்ட்டி வச்சாங்க இல்லையா, அந்த பார்ட்டி பயங்கரமாக கோலாகலமாக நடக்குது. அந்த பார்ட்டியில் இவங்க சரக்கு அடிக்கிறது என்ன, ஸ்வீட் சாப்பிட்றது என்ன, பிரியாணி சாப்பிட்றது என்ன, ஐயோ அங்கே பஃபே சிஸ்டம் மாதிரி அங்கே இல்லாத ஐட்டம்ஸே இல்லைங்க. எல்லா ஐட்டம்ஸுமே கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சு வச்சுருக்காங்க. பிடிச்சவங்க பிடிச்சதை சாப்பிட்டுக்கலாம், பிடிக்காதவங்க பிடிக்காத சாப்பிட்டுக்கலாம். அதுக்காக பிடிக்காதவங்கள பிடிச்சதை எடுத்துக்கணும்னு சொல்ல முடியாது, பிடிச்சதை பிடிக்காதவங்கள சாப்பிடணும்னு சொல்ல முடியாது. அதனால் அவங்க பஃபே சிஸ்டத்தில் பயங்கரமாக ஒரு இது க கிள கிளறி விட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சந்தோஷம். கௌதமும் இலக்கியாவும் வெளியே போனது அந்த அளவுக்கு சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை கொண்டாடுற விதமாக தான் இப்படியெல்லாம் சரக்கு பார்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா அன்றைக்கி நைட்டு பார்ட்டியெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் எஸ்எஸ்கேவும் தாட்சாயணி இவங்ககிட்ட வந்து இங்கே எப்படியோ பார்ட்டி நல்லபடியாக முடிஞ்சிச்சு, நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னும், நீங்கள் வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக, எனக்கு எந்த கவலையும் இல்லை, இனிமேல் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னும், நீங்கள் எந்த விஷயத்துக்கும் தயங்காதீங்க, நாங்கள் இருக்கோம், நாங்கள் இருக்கிற வரையும் நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, உங்கள் மேலே யாராச்சும் கை வைக்கணுன்னா கூட அது எங்களை கேட்டு தான் தொடணும் அப்படின்னு சொல்லிட்டு டபுள் மீனிங்லேயே பேசியிருக்கிறா இந்த தாட்சாயணி. அதுக்கு காரணம் என்ன அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். என்னென்னா நம்ம தாட்சாயணியும் சரி அந்த எஸ்எஸ்கேவும் சரி, இந்த சொத்தை அடித்து பிடுங்கிறதுக்கு எல்லா ரைட்ஸும் எங்களுக்கு தான் இருக்குது, எங்களை தவிர வேறு யாரும் இதை பண்ண முடியாது அப்படின்றத சொல்லாமல் சொல்லிட்டு போகிறாங்களாமா. சரி, இவங்க சொல்கிறதெல்லாம் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கண்டிப்பாக நடக்க தான் போகுது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நடக்கிறதுக்குள்ளே இவங்களை யார் காப்பாற்ற போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமும் இலக்கியா தான் கண்டிப்பாக இவங்களை காப்பாற்ற வரதான் போகிறாங்க. சூறாவளி மாதிரி கண்டிப்பாக காப்பாற்றுவாங்க. அதுக்கப்புறமா அன்னைக்கு நைட்டு எல்லோரும் போனதுக்கப்புறமும் இந்த அஞ்சலியும் சரி கார்த்தியும் சரி அவங்களுடைய வாழ்க்கையை இவ்வளோ நாளாக ஒத்தி வச்சுருந்தாங்க இல்லையா, அந்த சந்தோஷத்தை இவ்வளோ நாள் கழித்து இப்போ தான் அவங்க நிறைவேற்ற போகிறாங்க. அவங்க வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு அவங்க போக போகிறாங்க, அடுத்த அடியை எடுத்து வைக்கிறாங்க அவங்க வாழ்க்கையில். அந்த நாளை வந்து கொண்டாடுறதுக்காக தான் இவ்வளோ நாளும் காத்துட்டு இருந்தாங்க. அதுக்காக அவங்க ரூமை ரெடி பண்ணது என்ன, சந்தோஷத்தை கொண்டாடுறது என்ன, ஐயோ தாங்க முடியலப்பா. பார்ட்டி முடிஞ்சதுமே எல்லோரும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேரும் ரூமுக்கு போனவங்க தான் கதவை திறக்கவே இல்லை. ரொம்ப நல்லா சந்தோஷமாக அவங்க வாழ்க்கையை தொடங்குறாங்க. ஏன்னா எஸ்எஸ்கேவோட வீட்டில் இருக்கிற வரையும் நம்ம வீட்டில் தான் எல்லா சந்தோஷமும் நடக்கணும், இங்கெல்லாம் எதுவும் நடக்கக்கூடாதுன்னு இவ சொல்லி வச்சிருந்தா இல்லையா, அதை நம்பி இந்த கார்த்தி வேறு காஞ்சி போய் கிடந்தால அதனால தான் இப்போ வந்து சந்தோஷமாக அவங்க வாழ்க்கையை தொடங்குறாங்க. அதுக்கப்புறமா இந்த பைரவிக்கு ஒரே யோசனை, என்னடா யோசனை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த சிந்தாமணியை இங்கே தங்க விட்டதே தப்பு, ஏன்னா ஏற்கனவே இந்த அஞ்சலி என்னை ஏட்டுக்கு போட்டியாக பார்க்குறா, என்னை ஏதோ இறக்கி பேசுறது, என்னை அசிங்கப்படுத்துறதுன்னு ஓவராக பண்ணிட்டு இருக்கா. இதில் இந்த சிந்தாமணியும் சேர்ந்துட்டாங்கன்னா நம்மளை வந்து வச்சு செய்வாளுங்க. இவளுகளை என்ன தான் பண்ணுறது? இவளுங்களை நம்ம காலுக்கு அடியிலேயே இருக்கிற வரையும் தான் இவங்களை பொட்டி பாம்பு மாதிரி நம்ம அடக்கி வைக்க முடியும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, நம்மளை அது ஏறி மிதிச்சுட்டு போயினே இருப்பாளுங்க. அதனால் இவளுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை மேலே யோசனை, அப்படியே முழி பிதுங்கி வந்துடுற அளவுக்கு, மூளை கசங்கிற அளவுக்கு ஒரே யோசனையாக இருக்குது. சரி, இந்த யோசனை எல்லாமே இவங்களுக்கு இப்போ தான் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இல்லைங்க, இவங்களுக்கு எப்பயோ வந்துச்சு. ஆனாலும் இவங்களுக்கு எதுக்காக காத்துட்டு இருந்தாளுங்கன்னா எப்படி இவங்களுக்கு பழி வாங்கலாம் அப்படின்றதுக்காக தான் காத்துட்டு இருந்தாளுங்க. ஆனாலும் இந்த கா இதில் வந்து யார் ஜெயிக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே இல்லைங்க. கண்டிப்பாக இதில் ஜெயிக்க போகிறது இலக்கியாவும் கௌதம் தான். அதுக்கப்புறம் இந்த சிந்தாமணியை காட்டுறாங்க. இந்த சிந்தாமணி என்ன பண்ணிட்டு இருக்கான்னா, அப்பாடா பணம் நகை எல்லாம் நமக்கு தான் சொந்தம், இந்த பணத்திலேயே படுக்கலாம் பழுக்கலாம், அதுக்கப்புறம் உருளலாம் பெரளலாம் தூங்கலாம், என்ன வேணால் பண்ணலாம், இந்த பணத்தை வச்சுக்கிட்டு நம்ம என்ன வேணால் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை எல்லாத்தையும் அடுக்கி வச்சுட்டு அதில் நகையெல்லாம் போட்டுட்டு அது மேலே படுத்து தூங்கிறான். அப்பாடா இந்த மாதிரி ஒரு ராஜ்ய வாழ்க்கை எனக்கு கிடைச்சிருக்கே கடவுளே, இதுக்கு உங்களுக்கு தான் thanks சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவள் பொண்ணுக்கு thanks சொல்கிறாங்க. என் பொண்ணுனால தான் இது எல்லாமே கிடச்சிச்சு, என் பொண்ணு மட்டும் அந்த இலக்கியாவை வீட்டை விட்டு துரத்தலைன்னா இப்படி ஒரு நகை இருக்கிறதே எனக்கு தெரிஞ்சுக்காது. என் வாழ்க்கையில இன்றைக்கி தான் மொதல் தடவையாக பத்தாயிரம் ரூபாயை முழுசாக பார்க்குறேன். அதுவும் இல்லாமல் இவ்வளோ நகையெல்லாம் பார்க்குறது இதெல்லாம் ஒரு காண கிடைக்காத வரம்னு நினைக்கிறேன். அப்படிப்பட்ட வரத்தை கொடுத்த கடவுளுக்கு ரொம்ப நன்றி கடவுளே, இந்த நாள் எப்போவுமே தொடரணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதுங்க ரெண்டும் இங்கே வந்துக்கிட்டு க பகல் கனவு கண்டுட்டுருக்கா. அதுக்கப்புறம் இலக்கியா சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல்லையும் கொஞ்சம் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.